Hello friends, welcome back to Nithan Bro channel. இன்றைக்கி நம்ம Nithan Bro சேனலில் மண்சட்டி மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மண்சட்டி மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் என்ன மீன் எடுத்துக்கேன், சங்கரா மீன் தான். இந்த சங்கரா மீன் வச்சு தான் நான் இந்த மீன் குழம்பு பண்ண போகிறேன். இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம Nithan Bro சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு புதிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து காமிக்கும். இப்போ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த மண்சட்டி மீன் குழம்பு பண்ணுறதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நான் மீன் வந்து ஒரு ஆஃப் கேஜி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது மிளகு ஜீரகம் எடுத்திருக்கேன். குழம்பு பொடி மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். புளித்தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நான் மண் சட்டி ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம இந்த புளித்தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இந்த புளித்தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதித்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா குழம்பு பொடி, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு பொடி வந்து நாலு டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா நான் கரைச்சி விட்டுருக்கேன். அதை கரைச்சி விட்டோன்னா நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து நாலு டேபிள் ஸ்பூனுக்கு குழம்பு பொடிக்கு நாலு டே நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா வந்து நல்லா ஒரு கொதி வரும்போது நான் வந்து மிளகு ஜீரகம் வந்து ஒரு ஆஃப் ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ஆட் பண்ணிட்ட உடனே நல்லா ஒரு கொதி வரணும். இந்த மாதிரி கொதி வந்தவுடனே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம இன்னொரு கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம வந்து தே அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பூண்டு நாலு பல் ஆட் பண்ணிக்கலாம். அது க வரமிளகாய் ரெண்டு ரெண்டு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து தேவையான அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நான் வந்து வறுத்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா வறுத்து நல்லா செம்ம டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். நல்லா எண்ணெயில் இருந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கொதிக்கிற அந்த குழம்புல நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வரணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். நல்லா கட்டி பதத்துக்கு வரணும். தே நம்ம ஊற்றுன எண்ணெய் எல்லாமே மிதந்து வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மீன், நான் மீன் சங்கரா மீன், அதை ஒன்றா போட்டுகிட்டே வரணும். மீன் வந்து நான் கடைசியில் தான் போடணும். அந்த நான் சீக்கிரம் வெந்துடும். அதனால் கடைசியில் தான் நம்ம மீன் வந்து ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு போட்டு வந்துருங்களேன், நல்ல ஒரு சுவையான நம்ம குழம்பு நமக்கு கிடச்சிரும். பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி போட்டுகிட்டே வந்திருக்கேன். இது நல்லா ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சாலே போதும். சூப்பர் சுவையில் நமக்கு வந்து மீன் குழம்பு நமக்கு கிடச்சிரும். இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா மண் சட்டியில் நம்ம பண்ணியிருக்கோம், அவ்வளோ டேஸ்ட் நம்ம கொடுக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். செம்ம டேஸ்டியான மீன் குழம்பு கிடச்சிருச்சு. இது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஏன்னா மண் சட்டியில் பண்ணியிருக்கோம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். மண் உங்கள் வீட்டில் மண் சட்டி இருந்தால் அந்த மாதிரி தான் பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.